Award chairman doctor Ebenezer Bensam, membership chairman Bheema Anand, assembly chairman Shanmuga Nataraj. இணைந்து வழங்குவோர் அருணா cardiac care Tirunelveli, Kalyan development centre Nagercoil, P R C fire works Sivakasi, J P R construction Palayamkottai.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மக்களவையில் அத்துமீறி குதித்த இளைஞர்கள் கைது. ஒன்றரை ஆண்டுகளாக ஒத்திகை நடத்தியதாக திடுக்கிடும் தகவல். மக்களவையில் அமளியில் ஈடுபட்ட கனிமொழி உள்ளிட்ட பதினாலு எம்பிக்கள் இடைநீக்கம். தேமுதிக பொதுச் செயலாளராக பிரேமலதா தேர்வு. இளைஞர்கள் மிகுந்த இயக்கமாக கட்சி மாற்றப்படும் என சபதம். சேலம் மாடர்ன் தியேட்டர் நுழைவாயிலில் கருணாநிதி சிலை வைக்க திட்டம். இடத்தை கொடுக்க மாட்டோம் என நில உரிமையாளர்கள் ஆவேசம். மழை ஓய்ந்து ஒரு வாரம் ஆகியும் வெள்ளம் வடியவில்லை. நெல்லையில் குடியிருப்பு வாசிகள் அவதி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.